சென்னை துறைமுகம் மற்றும் காமராஜர் துறைமுகம் இணைந்து சரக்குகளை கையாளுவதில் 100 மில்லியன் மெட்ரிக் டன்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. இதுகுறித்து சென்னை துறைமுகம் ஆணையம் மற்றும் காமராஜர் துறைமுகம் நிறுவன தலைவர் சுனில் பாலிவால், சென்னை துறைமுகம் மற்றும் காமராஜர் துறைமுகம் இணைந்து சரக்குகள் கையாளுவதில் 100 மில்லியன் மெட்ரிக் டன்களை கடந்து வரலாற்று மைல்கல்லை எட்டியுள்ளது. மொத்தம் 103.36 மில்லியன் மெட்ரிக் டன்கள் கையாளப்பட்டுள்ளன. அதில் சென்னை துறைமுகம் 54.96 மில்லியன் மெட்ரிக் டன்களையும் காமராஜர் துறைமுகம் 48.41 மில்லியன் மெட்ரிக் டன்களையும் கையாண்டது. இது ஆண்டுக்கு ஆண்டு 6.7% ஒருங்கிணைந்த அதிகரிப்பை குறிக்கிறது. சென்னை துறைமுகம் ஆண்டுக்கு ஆண்டு 6.5% அதிகரிப்பதையும் காமராஜர் துறைமுகம் 6.9% அதிகரிப்பதையும் இது காட்டுகிறது என்று கூறினார். சென்னை துறைமுகத்தின் செயல்பாடுகள் மூலம் 1088 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளது. காமராஜர் துறைமுகத்தின் செயல்பாடுகள் மூலம் 1131 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளது. காமராஜர் துறைமுகம் வரிக்கு பிந்தைய லாபமாக 546 கோடி ரூபாயை பதிவு செய்து முதல் முறையாக 500 கோடி ரூபாய் வரம்பை தாண்டியுள்ளது. இந்த இரண்டு துறைமுகங்களில் உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் வர்த்தக வசதிக்கு முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். சென்னை துறைமுகம் மதுரவாயல் இடையே நான்காவது உயர்மட்ட வழித்தட திட்டம் 3570 கோடி ரூபாய் செயல்பாட்டில் உள்ளது என்றும், இது தவிர பல்வேறு திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளன என்றும் சுனில் பாலிவால் தெரிவித்துள்ளார்.